வணக்கம். நினைவாற்றல் கலையோட ஆசான் ஜான் லூயிஸ் அவர்களோட நினைவில் கொள்ள கற்போம் தொடரோட அடுத்த கட்டத்துக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் இருக்கே, அது உங்க கற்றல் பயணத்துல கண்டிப்பா ஒரு புது வெளிச்சத்தை தரும்னு நம்புறோம்.
ஆமா, குறிப்பா சொல்லணும்னா ஸ்கூல், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் டீச்சர்ஸ் எல்லாருக்குமே இது ரொம்ப உபயோகமா இருக்கும்.
ஆமா, வெறும் இலக்கிய ரசனை மட்டும் இல்லாம அதை எப்படி சுலபமா மனசுல நிறுத்திக்கிறதுன்னு பார்க்க போறோம்.
சரி, அப்படி என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
நாம இன்னைக்கு அலச போறது கவி சக்கரவர்த்தி கம்பர் எழுதின கம்பராமாயணத்திலிருந்து ஒரு அருமையான பாடல்.
ஓ, கம்பராமாயணமா?
ஆமா, பாலகாண்டம் ஆற்றுப்படலம்ல வர்ற மருத நில வர்ணனை பாடல் இது. நம்ம நோக்கம் ரெண்டு. ஒன்னு பாட்டோட அழக ரசிக்கிறது, இன்னொன்னு ஜான் லூயிஸோட நினைவாற்றல் டெக்னிக் யூஸ் பண்ணி இதை எப்படி ஈஸியா மனப்பாடம் பண்றதுன்னு கத்துக்கிறது.
ம்.
மாதிரி இருக்கு.
நிச்சயமா. சரி, இந்த பாடலுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோமா?
போலாமே.
கம்பர் வந்து எப்படி சொல்றது, இயற்கையில நடக்கிற விஷயங்களை அப்படியே ஒரு ஸ்டேஜ் டிராமா மாதிரி காட்டுறாரு பாருங்க. மயில் ஆடுது, தாமரைப்பூ விளக்கு மாதிரி எரியுது, மேகம் மத்தளம் வாசிக்குதுன்னு. அடேங்கப்பா.
ஆமா ஆமா. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பேக்ரவுண்ட். இந்த பாடல் வந்து கம்பராமாயணம், அது வால்மீகி ராமாயணத்தோட தழுவல் தான். ஆனா நம்ம தமிழ் பண்பாட்டுக்கு ஏத்த மாதிரி கம்பர் வடிச்சது.
சரி.
இது பாலகாண்டம்ல சரயு நதி பாயிற கோசல நாட்டுல இருக்கிற மருத நிலத்தை, அதாவது வயல்வெளியோட செழிப்பு சொல்ற பாட்டு.
ஓ, அந்த மருத நிலத்தோட வளம், அழகு எல்லாத்தையும் காட்டுது.
கரெக்ட். வெறும் வர்ணனை இல்லாம அங்க நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு நாடக காட்சி மாதிரி காட்டுறது தான் கம்பரோட ஸ்பெஷல். இதுவே ஒரு மாதிரி நேச்சுரல் மெமரி டெக்னிக் தான் இல்லையா?
ஆமா, அந்த காலத்துல இப்படி சொன்னாதானே மனசுல நிக்கும். கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. நான் அந்த பாடலை இப்போ படிக்கிறேன், கொஞ்சம் உணர்ச்சியோட கேளுங்க.
சரி.
தண்டலை மயில்கள் ஆடத் தாமரை விளக்கம் தாங்க, கொண்டல் கண் முழவி நேங்க குவளைகண் விழித்து நோக்கத், தெண்டிரை எழினி காட்டத் தேம்பிழி மகரயாழின் வண்டுகள் இது பாட மருதம் வீற்றிருக்கு மாதோ.
ஆஹா, என்னமா இருக்கு. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த மொத்த பாடலுமே ஒரு நாடக அனுபவம் தான். பாருங்க, குளிர்ந்த சோலைகள்ல தண்டலை மயில் ஆடுது.
ம்.
அதுக்கு வெளிச்சம் கொடுக்கிற மாதிரி தாமரை பூக்கள் விளக்கு ஏந்தி நிக்குது, விளக்கம் தாங்க.
ஆமா.
மேல வானத்துல மேகங்கள் கொண்டல் மத்தளம் வாசிக்கிற மாதிரி இடி முழங்குது ஏங்க.
ஓஹோ.
இதையெல்லாம் பார்த்து குவள பூக்கள் கண்கள் மாதிரி ஆச்சரியமா விரிஞ்சு பாக்குது, கண் விழித்து நோக்க.
அடடா.
அப்புறம் ஆத்துல வர்ற தெளிஞ்ச அலைகள் தெண்டிரை நாடக திரைய விளக்கி காட்டுற மாதிரி போகுது.
சரி சரி.
அப்போ தேன் மாதிரி இனிமையான மகர யாழ் இசை மாதிரி வண்டுகள் பாட்டு பாடுது, வண்டுகள் இது பாட. இவ்வளவு விஷயத்தோட அந்த மருத நிலமே கம்பீரமா வீற்றிருக்குன்னு சொல்றாரு.
அடையப்பா, ஒரு சினிமா ஷாட் மாதிரி இருக்குல்ல.
சரி, இதுல சில வார்த்தைகள். தண்டலைனா குளிர்ந்த சோலைன்னு சொன்னீங்க.
ஆமா, மரம் செடி நிறைஞ்ச கூலிங்கான இடம்.
தாமரை விளக்கம் தாங்க, அது எப்படி? தாமரை எப்படி விளக்கு பிடிக்கும்?
அதுதான் கவிதை நயம். அகலமா இருக்கிற தாமரைப்பூ பார்க்க அகல் விளக்கு மாதிரி இருக்குன்னு சொல்றாரு. அது மலர்ந்திருக்கிறது தான் விளக்கம் தாங்குதல்.
ஓ, சரி சரி. கொண்டல் மேகம் முழவின் ஏங்கன்னா?
முழவுங்கிறது ஒரு மத்தளம், ட்ரம்ஸ் மாதிரி. ஏங்கன்னா சத்தம் போடுறது. மேகத்தோட இடி சத்தம் மத்தளம் வாசிக்கிற மாதிரி இருக்கு.
அடுத்தது பாருங்க, குவளை கண் விழித்து நோக்க. சும்மா பாக்கன்னு சொல்லாம விழித்து நோக்கன்னு சொல்றதுல ஏதோ ஒரு உயிர் இருக்கு மாதிரி தோணுது.
சரியா புடிச்சீங்க. அதுதான் கவிதை நுட்பம். வெறும் பார்வை இல்ல, ஒரு ஆச்சரியத்தோட கவனமா பாக்குற பார்வை. அந்த நாடகத்தோட அழகுல மயங்கி பாக்குற மாதிரி. அடுத்து தெண்டிரை.
தெளிந்த அலைகள் எழினி காட்ட.
எழினினா நாடகத்துல யூஸ் பண்ற ஸ்கிரீன், திரைச்சீலை. ஆத்து அலை போறது ஸ்கிரீன் விலகுற மாதிரி இருக்குன்னு சொல்றாரு.
ஓகே. தேம்பிழி மகர யாழின், இது என்ன யாழ்?
தேன் மாதிரி இனிமையா.
ஆமா,
தேன் போன்ற தேம் இனிமைய பொழிகின்ற பிழி. மகர மீன் ஷேப்ல இருக்கிற யாழ், மகர யாழ். அது ஒரு பழைய மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட், ரொம்ப இனிமையா இருக்கும்.
அப்போ ஒரு கேள்வி வருது இல்ல, அந்த இசை எங்கிருந்து வருது? அடுத்த வரியில வண்டுகள் இது பாடன்னு இருக்கே.
ஆமா, அதுதான் கனெக்ஷன். அந்த யாழிசை வேற ஒண்ணும் இல்ல, பூக்களை சுத்தி வர்ற வண்டுகளோட சத்தம்தான். அந்த ரீங்காரம் தேன் மாதிரி இருக்கு, அதனால வண்டு பாடுதுன்னு சொல்றாரு. கடைசியா மருதம் வீற்றிருக்கும் மாதோ.
மருதம்னா வயல் பகுதி, வீற்று இருக்கும்னா கம்பீரமா உட்கார்ந்து இருக்கிறது. மாதோங்கிறது ஒரு அசைச்சொல், ஒரு ஆச்சரியத்தை காட்டுது. அப்போ இந்த மொத்த இயற்கை நாடகத்தோட ஹீரோ மாதிரி மருத நிலம் இருக்கு.
கச்சிதம். இப்போ பாட்டோட ஒவ்வொரு வார்த்தையும் காட்சியும் தெளிவா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த ஸ்டெப் போலாம். இவ்வளவு அழகான பாட்டை எப்படி மனசுல வச்சுக்கிறது? இங்கதான் ஜான் லூயிஸ் டெக்னிக்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணுது.
ஆமா, வெறும் மக்கப் பண்றதை விட இதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸா மாத்தி ஞாபகம் வச்சுக்க போறோம்.
ஜான் லூயிஸ் சொல்ற மாதிரி அவரோட டெக்னிக்ஸோட பேஸே கற்பனையும் காட்சிப்படுத்துதலும் தான். வார்த்தைகளை விட நம்ம மூளைக்கு வந்து காட்சிகள், கதைகள், ஃபீலிங்ஸ் இதெல்லாம் ஈஸியா ரொம்ப நாளைக்கு ஞாபகம் இருக்கும்.
சரிதானே?
கம்பர் கொடுத்த இந்த காட்சிகள் எல்லாம் இந்த டெக்னிக்கு ரொம்ப பொருத்தமானது. நாம இப்போ இந்த பாட்டை ஒரு மென்டல் மூவியா மாத்த போறோம்.
மென்டல் மூவி கேட்கவே நல்லா இருக்கே. எப்படி ஆரம்பிக்கிறது?
ஸ்டெப் 1, சீன் செட் பண்ணுங்க. உங்க மனக்கண்ணுல ஒரு பெரிய பச்சை பசேல்னு இருக்கிற வயல்வெளிய ஒரு நாடக மேடையா நினைச்சுக்கோங்க. சுத்தி மரம், செடி, ஒரு ஓரமா சின்ன குளம் கூட இருக்கலாம்.
ரெடி.
ஒரு பெரிய கிரீன் ஸ்டேஜ், தூரத்துல மரங்கள், பக்கத்துல கொஞ்சம் தண்ணி. ஓகே.
சூப்பர். இப்போ ஸ்டெப் 2. முதல் லைன், தண்டலை மயில்களாட தாமரை விளக்கந் தாங்க.
ஓகே, அந்த ஸ்டேஜோட ஒரு கார்னர்ல நல்ல குளிர்ந்த மரங்கள் இருக்கிற சோலை, தண்டலை. அங்க அழகான மயில்கள் தோகை விரிச்சு டான்ஸ் ஆடுது. ஆனா வெளிச்சம் பக்கத்துல இருக்கிற குளத்துல பெரிய தாமரை பூக்கள் கையில அகல் விளக்கு ஏந்திட்டு நிக்கிற மாதிரி விளக்கம் தாங்க மலர்ந்திருக்கு. மயில் ஆட்டமும் தாமரை வெளிச்சமும், வாவ்!
கரெக்ட். இப்போ அந்த கனெக்ஷனை மனசுல பதிய வைங்க. மயிலாட்டம் எங்க? சோலையில, தண்டலை. லைட் யாரு? தாமரை விளக்கு. இது முக்கியம். அடுத்த லைன் போலாமா? ஸ்டெப் 3. கொண்டல் கண் முழவினேங்க குவளைகண் விழித்து நோக்கத்.
இங்கதான் இது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது பாருங்க. ஆட்டம், வெளிச்சம் வந்தாச்சு. இப்போ மியூசிக். ஸ்டேஜுக்கு மேல வானத்துல கருப்பா மேகங்கள் கொண்டல் சூழ்ந்திருக்கு. அந்த மேகம்தான் மத்தளம், முழவு. அது டும் டும்னு இடிக்குது.
எங்க?
இந்த அதிசயத்தை கீழே குளத்துல இருக்கிற நீல குவளை பூக்கள் ஆச்சரியத்துல கண்ணை விரிச்சு பாக்குது.
கண் விழித்து நோக்க அருமை.
பாக்குது.
அந்த ஃபீலிங்கையும் சேர்த்துக்கோங்க. மேகத்தோட சத்தம், குவளையோட ஆச்சரியம். மேகம், மத்தளம், குவளை கண் விரிச்சு பாக்குது. இந்த கனெக்ஷன். இப்போ ஸ்டெப் 4, மூணாவது லைன். டிராமா ஸ்டார்ட் ஆகுது. தெண்டிரை எழினி காட்ட தேம்பிழி மகரையாழின்.
கரெக்ட். இப்பதான் நாடகமே ஆரம்பிக்குது. ஸ்டேஜுக்கு முன்னாடி ஓடுற தண்ணியில தெளிஞ்ச அலைகள் தெண்டிரை மெதுவா நகர்ந்து நாடகத்தோட ஸ்கிரீனை எழினிய விளக்குற மாதிரி காட்ட ஒரு காட்சி. ஸ்கிரீன் விளக்குனதும் ஒரு மெல்லிய இனிமையான மியூசிக் கேக்குது. எங்கிருந்தோ தேன் மாதிரி தேம்பிழி மகரையாளோட மகரையாளின் இசை வருது.
அந்த மியூசிக் எங்கிருந்து வருது? அதுதான் அடுத்த கேள்வி. அலை, திரை விலகுதல், பேக்ரவுண்ட்ல யாழ் மியூசிக். இந்த வரிசை. இப்ப கடைசி ஸ்டெப் 5, நாலாவது லைன். வண்டுகழிது பாட மருதம் வீற்றிருக்குமாதோ.
ஓ, அந்த யாழ் வாசிக்கிறது யாரும் இல்ல, பூக்களை சுத்தி ரீங்காரம் செய்யற வண்டுகள் தான். வண்டுகள் அந்த பாட்டை பாடுது. இது பாட இவ்வளவு பெரிய ஆட்டம் பாட்டம் மியூசிக் நேச்சர் வரவேற்போட அந்த மருத நிலமே மருதம் ஒரு பெரிய ராஜா மாதிரி வீற்றிருக்கும். அந்த ஸ்டேஜ்ல கம்பீரமா உட்கார்ந்துருக்கு. அந்த மாதோ ஒரு எக்ஸ்கிளமேஷன் மாதிரி.
பர்ஃபெக்ட். எல்லாத்தையும் கோர்த்துட்டீங்க. வண்டுகள், பாட்டு, யாழிசை, இந்த மொத்த ஷோவோட ஹீரோ ராஜா யாரு? மருத நிலம். இப்போ இந்த முழு மென்டல் மூவியும் ஒரு தடவை ஓட்டி பாருங்க. குளிர்ந்த சோலையில மயில் ஆடுது, தாமரை விளக்கு பிடிக்குது, மேல மேகம் மத்தளம் வாசிக்குது, கீழே குவளை பூ கண்ணை விரிச்சு பாக்குது, ஆத்து அலை ஸ்கிரீனை விளக்குது, பின்னால வண்டு யாழ் மாதிரி பாடுது. இது எல்லாத்துக்கும் நடுவுல மருத நிலம் ராஜாவா இருக்கு.
இந்த சின்ன படத்தை உங்க மனசுல ஒன்னு ரெண்டு தடவை ஓட விடுங்க. ஒவ்வொரு காட்சியும் தெளிவா பாருங்க. அந்த சத்தம், கலர்ஸ் எல்லாத்தையும் உணருங்க. வார்த்தையை விட இந்த காட்சிகள் நல்லா பதியும். இதுதான் ஜான் லூயிஸ் சொல்ற விஷுவல் மெமரி.
படத்தை மட்டும் வச்சு பாட்டை சொல்லி பார்க்கறேன். காட்சி 1, சோலை, மயில், தாமரை, தண்டலை மயில்களாட தாமரை விளக்கன் தாங்க. கரெக்ட். அடுத்து காட்சி 2, மேல மேகம், மத்தளம், கீழ குவளை, கொண்டல்கண் முழவினேங்க குவளைகன் விழித்து நோக்கத். ஓகே. அடுத்து காட்சி 3, டிராமா ஸ்டார்ட். அலை, திரை, யாழிசை, தென்றிரை எழினி காட்ட தேம்பிழி மகர யாழின். ஆமா, அந்த தேம்பிழி கொஞ்சம் தடுமாறுச்சு, ஆனா யாழிசை ஞாபகம் வந்துருச்சு. கடைசி காட்சி, இசை, வண்டுகிட்ட இருந்து மருதம் ராஜா, வண்டுகள் இது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ. அட, வந்துருச்சு. நடுவுல லைட்டா யோசிச்சாலும் அந்த மென்டல் மூவி கரெக்டா கை கொடுத்துருச்சு. நிஜமாவே இது ஒர்க் ஆகுது.
சூப்பர். அதுதான் இந்த டெக்னிக்கோட பியூட்டி. தடுமாற்றம் சகஜம். ஆனா காட்சி மனசுல நின்னா வார்த்தை தானா வரும். இப்போ கம்பரோட திறமைய பாருங்க. மயில் ஆடுறது, தாமரை பூக்குறது, மேகம் இடிக்கிறது, அலை வர்றது, வண்டு சத்தம் போடுறது, இதெல்லாம் இயற்கையா நடக்கிறது தான். ஆனா அத சும்மா லிஸ்ட் போடாம ஒரு டிராமா மாதிரி ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் பண்ணி இவ்ளோ ஃபீலிங்கோட சொன்னதுதான் அவரோட கவிதை திறன். இது வெறும் கற்பனை இல்ல, நல்ல அப்சர்வேஷனும் கூட.
உண்மைதான். அதே நேரம் ஜான் லூயிஸோட இந்த மெமரி டெக்னிக் எவ்வளவு பவர்ஃபுல்னு புரியுது. ஒரு பாட்டை இப்படி படமா பார்க்கும்போது அதோட அர்த்தம் நல்லா புரியறதோட லைன்ஸும் மனசுல நிக்குது. கஷ்டமான விஷயத்த கூட இப்படி படிச்சா படிப்பு எவ்வளவு ஈஸி ஆகும். இது கண்டிப்பா ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருக்கும் ஒரு சூப்பர் டூல். பரீட்சைக்கு படிக்கிறவங்களுக்கும் சரி, இலக்கியத்தை ரசிக்கிறவங்களுக்கும் சரி.
ரொம்ப சரியா சொன்னீங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, கம்பர் மாதிரி பழைய கவிஞர்கள் யூஸ் பண்ணின இந்த டெக்னிக்ஸ், அதாவது தெளிவான காட்சிகள், உணர்வுகளை தூண்டுற வர்ணனைகள், இப்போ இருக்கிற நியூரோ சயின்ஸ், மெமரி பத்தின சயின்ஸ் ரிசர்ச்சோட ரொம்ப நல்லா ஒத்து போகுது. நம்ம மூளை அப்படித்தான் வேலை செய்யுதுன்னு போல.
இது படிப்புக்கு ஒரு புது டைமென்ஷனே கொடுக்குது.
இப்போ நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு விஷயம். இந்த விஷுவலைசேஷன் டெக்னிக்கை இந்த பாட்டுக்கு யூஸ் பண்ண மாதிரி நீங்க படிக்க நினைக்கிற வேற எந்த சப்ஜெக்ட்டுக்கு வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். அது ஹிஸ்டரி ஈவெண்டா இருக்கலாம், சயின்ஸ் கான்செப்டா இருக்கலாம், புது மொழி வார்த்தைகளா இருக்கலாம், ஒரு ரெசிபியோட ஸ்டெப்ஸா இருக்கலாம். அப்படி செய்யும்போது சும்மா படிக்கிறதுக்கும் அதை மனசுல ஒரு படமா ஓட்டி பார்க்கறதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது? உங்க கற்றல் அனுபவம் எப்படி மாறுது? இது எவ்வளவு ஆழமா மனசுல பதியுது? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அருமையான கேள்வி. நம்ம வழக்கமான படிப்பு முறையில இது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். இந்த ஆழமான உபயோகமான உரையாடல்ல எங்களோடு இருந்த உங்களுக்கும் உங்க நேரத்துக்கும் ஆர்வத்துக்கும் எங்க மனமார்ந்த நன்றி.
உங்க கவனத்துக்கும் பங்களிப்புக்கும் நன்றி.
ஜான் லூயிஸ் அவர்களுடைய நினைவில் கொள்ள கற்போம் தொடரோட இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான டெக்னிக்ஸ், அலசல்களோட அடுத்த பகுதியில உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் கற்பனை பண்ணுவோம், யோசிப்போம், ஞாபகம் வச்சுக்குவோம். நன்றி.